உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல காலை 11:18 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி ஏகாதேசி. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 11:18 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதசி. மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்கிற காட்சியை போன்ல இன்னைக்கு டிபியா பார்க்கறதும், மகாவிஷ்ணுனுடைய அவதாரங்கள் கொண்ட ஆலயங்கள் எதுல வேணாலும் இன்னைக்கு பிரார்த்தனைகள் செய்யறதும், தாமரை பூ, துளசி, உலர் திராட்சை போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்டு அதன் பிறகு இன்றைய நாளை ஆரம்பிப்பது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம் அப்படிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அது நடந்துருச்சான், இங்க பூகம்பம் வந்துருச்சான், இங்க இவங்க வந்துட்டாங்களாம் அப்படின்னு பதட்டப்பட வேண்டிய தருணங்கள். ப்ராசஸ், ப்ரொசீஜர், புரோட்டோகால், இந்த மரியாதைன்னா மரியாதை, நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு, நம்மளை மாதிரி கேரக்டருங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு ஆள் துபாயில கூட பார்க்க முடியாதுன்னா பார்த்துக்கங்களேன். மேஷராசி நேயர்களே இன்னைக்கு அப்படி புரோட்டோகால், ப்ரொசீஜர், ஒரு கௌரவம் செய்வது, அடுத்தவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பது, அடுத்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது. எப்பவும் பாருங்க, எல்லாரும் உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை அப்படிங்கிறது பெரிய அளவுக்காக இருக்கும். இந்த கிட்டத்துல தான், அந்த பக்கத்துல தான், ஒரு குட்டி டிராவல் தான் அப்படிங்கிறது பிற்பகலுக்கு முன்னாடியே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். இன்னைக்கு இருக்கிற மாதிரி டேலண்ட்டு உங்களுக்கு மீதி நாளில் வெளியில வராது. இன்னைக்கு தான் சான்ஸு. அப்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், வாகன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும். ஆமாம் சார், ஆமாம் sir, food, travel, accommodation, booking போட்டு முடிச்சிட்டேன், இப்படி தான் பிளான் பண்ணிட்டேன், ஃபைனல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த ஃபைனல் பண்ணியாச்சான், இந்த முடிச்சாச்சான், முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய திறமை, மிகப்பெரிய மேடை, மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைக்கும். அதில் துவம்சம் செய்ய வேண்டிய தருணம், எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் வச்ச குறி தப்பாது அப்படின்னு டார்கெட் ஓரியன்டா எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும். முயற்சி திருவினையாக்கும். 1க்கு 2-3 தடவை அட்டம்ஸ் எடுக்கிறதோ, 1க்கு 2-3 தடவை பேசுறதோ, இந்த please, sorry, thank you, excuse me அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உறவுகளுடைய உன்னதம், உடன் பிறந்தவர்களுக்கு, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, சித்தி இது போன்ற உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது. அவங்க கிட்ட நீண்ட நேர கதையாடல்கள், கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், மனசுல ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே மறைய தெரியல, அப்புறம் உங்களுக்கு மட்டும் ஒளிச்சு மறைக்க தெரியுமா? அட வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாரு, அட உள்ளதை பேசிட்டு போப்பா அப்படின்னு உள்ளதை பேச வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு பிரார்த்தனைகள் செய்ய வேண்டிய தருணங்கள், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி. இந்த குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ்னாலே நமக்கு எக்ஸாம் ஃபீவர்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, விளையாட்டு, சந்தோஷம், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, கலை நிகழ்ச்சிகள், இயல் இசை, நாடகம், சினிமா பிளான் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சொந்தக்காரங்க வராங்களாம், பந்தக்காரங்க வராங்களாம், அவங்க வராங்களாம், இவங்க வராங்களாம். சந்திரனே உங்க ராசியிலேருந்து தான் வராரு. அப்ப சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போக போறாரு. அப்ப முன்னேறி போவதற்கான தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மருந்து, மல்லிகை, மாத்திரை, மருத்துவர்களோட சேவை, அதே மாதிரி சேவை நிறுவனத்தில் இருக்கிறவரினுடைய அறிமுகம் டக்குன்னு உடனே கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் உடனே கிடைக்கும். சார் கொஞ்சம் லேட்டாகும், கியூல நிற்க வைப்பாங்க, இல்லை உக்காத்தி வைப்பாங்கன்னு பார்த்தேன், உடனே டிக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சந்திரனே டிக்கடிச்சிடுறாரு. சந்திரன் முன்னாடி போகும்பொழுது உங்கள் எண்ணம், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். முன்னேறி போக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மாலை நேரம் வரைக்கும் ஒரு பெரிய பரிதவிப்புங்கிறது. சார் பரிதவிப்பா? ஆமா ஆமா ஆமா, எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டுட்டே இருக்கிறேன், தரமாட்டேங்கிறாங்க சார், கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், நம்ம அவசரத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஐடி கார்டை காணோம், டிக்கெட்டை காணோம், பேப்பரை காணோம், ஃபோனை காணோம், சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், அதை காணோம், இதை காணோம், டெபிட் கார்டை காணோம், கிரெடிட் கார்டில் லிமிட்டு நெருங்குது அப்படின்னு, இந்த வண்டியில் சிவப்பு கோட்டுக்கு கீழே பெட்ரோல் வந்தாலே தடுமாறுது அப்படின்னு சொல்கிற தருணங்கள். அப்போது இன்னைக்கு ஃபியூவல் நிரப்ப வேண்டிய தருணங்கள். அதாங்க பெட்ரோல், டீசல், ஆயில், எரிபொருள், எரிபொருள், எண்ணெய் தீந்து போச்சான், எண்ணெய் பத்தலையாம் அப்படின்னு, எண்ணெய் பத்தலை அப்படின்னு திரவ பொருள் பத்தலைன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மாலை நேரத்தில் அந்த திரவ பொருளை வாங்க வேண்டிய அமைப்பை சந்திரன் உங்களுக்காக கொடுக்குறார். சந்தோஷமா வாங்கிக்கோங்க, டேங்கை ஃபில் கூட பண்ணுங்க, தப்பு கிடையாது. நம்ம எப்பவும் ரேஞ்சாக போகிற ஆள் தானே. அடுத்து இருக்கிற கன்னிராசினியர்களை பொறுத்த ஐயா ரேஞ்செல்லாம் வேணாம், தேவைக்காக வாழ்ந்தா போதும், இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போதும். தலைவர் பதவி வேற சொல்கிறாங்க, வேணவே வேணாம். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் 1 அப்படின்னீங்கன்னா தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். இந்த முன்னாடி முண்டிக்கிட்டு கையை தூக்கிக்கிட்டு நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை செஞ்சிருவேன், நான் அப்படி போயிடுவேன் இப்படி போயிருவேன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். சந்திரன் உங்கள் முதுகுக்கு பின்னாடி இருக்கிறாரு, மறைஞ்சிக்கிறது நல்லது. அவரே மறைஞ்சு தான் நிற்கிறாரு. நீங்களும் ஐயா 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, கூட்டத்தோட கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள். தப்பிச்சோம் பொழைச்சோன்னு இருந்தால் நல்லது. இந்த வந்து பாரு வச்சு பாரு வேணவே வேணாம். ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது. நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நீங்களும் ஊசியா, நானும் ஊசி, ஊசி கூசி எதிர்முனை பாயலாமா, வேண்டாமே அப்படின்னு அரவணைத்து சென்றால் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மணி ஃப்ளோ தௌசண்ட்ஸில் தான் டீலிங்லாம், லேக்ஸில் தான் டீலிங்லாம். அந்த ஹவாலா ஹவாலா உய்யாலா தெரியும், முக்காப்புலா தெரியாது, என்ன ஹவாலா, அதாங்க அந்நிய செலவாணி அப்படின்னு. இந்த ஃபாரின் கரன்சியை பற்றி பேசுறது, ஃபாரின் கரன்சியோட விலை மதிப்பு, ஃபாரின் கரன்சியை எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டிய தருணங்கள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணங்கள். நீங்கள் வேற உள்ளூர் செலவாணியே இங்கே பத்த மாட்டேங்குது கார்த்திக் சார், அந்நிய செலவாணிங்கிறீங்க. பண மதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி வரும். அதே மாதிரி பண வீக்கம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதாங்க கமிஷன் வச்சு பேசுகிறாங்கல்ல, 30 ரூபான்னா 50 ரூபா, 40 ரூபான்னா 50 ரூபா. இந்த கமிஷன் எக்ஸ்ட்ரா காசு எஸ்டிடி நம்பருங்கிறது உங்களை தேடி வரும் கிரகம் கொடுக்கக்கூடிய வரம். அதை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தரும். வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், கூகுள் பே டிரான்சாக்ஷன்ஸ், பேடிஎம், இந்த Bharat Pay, WhatsApp Pay, Amazon Pay சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த யூபிஐ ஐடியா கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை எழுதியாவது வச்சுக்கோங்க, இல்லை குறிச்சாவது வச்சுக்கோங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாவது வச்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன், கோவிச்சுக்கிறேன், அது மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க காக்கா பரபர கோழி பரபர கொக்கு, எதுக்குத்தான் இந்த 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 பரப்போ தெரியலையே அப்படின்னு பரப்பு நிரப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமாம் சார், ஆமாம் சார், காலையில் 2 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன், 3 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன், தூக்கமே வரல அப்படின்னு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. அதாங்க என்ட்டு என்ட்டு உங்களை யார் ஜில்லுன்னு இருக்கிறத குடிக்க சொன்னது? டக்குன்னு த்ரோட் அட்டாக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, இப்படி த்ரோட் அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. மருந்து மாத்திரை அலட்சியம் கூடாது, செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது. இந்த யூடியூப் வைத்தியமோ யூடியூப் ஜோசியமோ இந்த சனி பெயர்ச்சி பலனோ ஒரு அளவு வரைக்கும் தான் இருக்கும். அது சனிலாம் பேர்ந்துட்டாருங்க, வருஷப்பரப்பு பலனே வந்துருச்சுன்னா பார்த்துக்கங்களேன். விருச்சிகராசி நேயர்களே, வருஷப்பரப்பு பலனை எதிர்பார்த்து நீங்கள் கேட்டறிந்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், ஆலயங்கள்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த இன்னைக்கு ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கு போட்டு தான் தீரணும். கோவிலுக்கு போயே தான் சார், என்ன சார் நீ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்ற, நான் கோவிலுக்கு போறதெல்லாம் நீ சொல்ற. அங்க பூரண கும்பம் முதல் மரியாதைக்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்காக உண்டு. தெரிந்தவர்களை பார்ப்பீங்க, திடீர் அறிமுகம், திடீர் சந்திப்பே, நீ எங்கப்பா இங்க அப்படின்னாட ஒரு கோவிலுக்காக வந்தேன் அப்படின்னு, ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன், ஒரு சந்திக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு. இப்படி திடீர் அறிமுகம், திடீர் சந்திப்பு, திடீர் சொம்பு, திடீர் சாமி, திடீர் பணவரவு அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனாரின் நினைவலைகள், அப்பாவை பற்றி இன்னைக்கு பெருமையாக பேசுவதற்கான தருணம், அப்பாவினுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துவதற்கான அமைப்பு நீங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து உங்கள் மரியாதையை எந்த இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்காக சொல்கிற விஷயம். நம்மளை இன்சல்ட் பண்ணாங்கன்னா திருப்பி இன்சல்ட் பண்ணிட்டு தான் மறுவேளை பார்ப்போம், எங்களே கிண்டல் பண்ணிட்டீங்களா அப்படின்னு எகிற வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த டாடா பை, டாடா பை, என்ன டாடா பை, பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life. அன்புக்குரிய உறவை பிரியறதும், சந்திரனே இன்னைக்கு பிரிகிறாரு, அப்போ நீங்களும் உங்களுடைய அன்புக்குரிய உறவை பிரிகிறதும், சார் எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே சவுண்டு வருது அப்படின்னு கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. மசாலா சாதம், கொழுப்பு சாதம், பிடித்தமான உணவு கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்கிற அளவுக்கு நிலை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணி எல்லா விஷயமும் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். பின்னாடி செய்கிறத முன்னாடி செய்கிறது, முன்னாடி செய்கிறத பின்னாடி செய்கிறது, இப்படி மாற்றி மாற்றி பண்ண வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் சமயோஜித ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோஜித புத்தி அப்படிங்கிறது இன்னைக்கு வேலை செய்ய முடியாத தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த நான் என் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இன்னைக்கெல்லாம் இவன் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு, நான் கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு, சரி என்ன பண்ணுறது இதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன காரியங்கள் ஜெயமாகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய பூதாகரமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறதும் உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த கிராஸ் கட் வேண்டாம். இந்த காப்பி அடிக்கலாம், இந்த அடுத்தவங்களை பார்த்து செஞ்சிடலாம், இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லிடலாம், திட்டிடலாம், சண்டை போட்டுடலாம், கோவப்படலாம் அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஆனால் உங்களை கோவப்படுத்துறதுக்குன்னே நிறைய பேர் கிளம்பி வருவாங்க. உங்களை எதையுமே நீங்கள் அலட்சியமாக நினச்சிட்டீங்கன்னா டக்குன்னு மாட்டிப்பீங்க. சுற்றிட்டு போகிறது, டேக் டைவர்சன், ரவுண்ட் அடிக்கிறது இருந்தால் அலைஞ்சிருங்க, தப்பு கிடையாது. இந்த ஒன் வேல யூ டர்னில் போகிறது, குறுக்க போகிறது வேண்டவே வேண்டாம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துக்கு உட்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் கும்பராசி நேயர்களுக்கு நன்மை. மிகைப்படுத்தி பேசக்கூடாது, எக்ஸ்ட்ராலாம் கேட்கக்கூடாது. உள்ளது கிடைச்சா போதும்னு சொல்ல வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை போதும் நீங்கள் கிராஸ் கட்லேயும் போகலாம், ஷார்ட் கட்லேயும் போகலாம். எதிரிக்கு சவால் விட வேண்டிய தருணங்கள். அப்போ மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. புண்ணியத்தை தேடி போக வேண்டிய அமைப்பு, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். எவ்வளோ அலைஞ்சு பாடுபடுறீங்களோ அவ்வளவுக்கு வருமானம் அப்படிங்கிறத அனுபவிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று. நேரா நேரத்துக்கு உணவு, நேரா நேரத்துக்கு டீ காஃபிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகும். நேரா நேரத்துக்கு உணவுங்கிறத கடமையாக வச்சுக்கணும். உணவு சூடாக சாப்பிடணும், ஆறி போனதை சாப்பிடக்கூடாது. ஆனால் இன்னைக்கு ஆறி போய் உணவு வந்ததுன்னா என்ன பண்ணுறது? கால நேரம் அப்போவே காலையிலேயே இருந்தாலும் சொன்னார் ஸ்ரீரங்கத்துலேருந்து, ஆறி போய் தான் சாப்பாடு வரும், ஆறி போய் தான் டீ காஃபி வரும், சரி போகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காகவும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.